என்ன பம்பலாண்டா, பக்கத்தில் உள்ள வீடு இடிஞ்சு விழுந்துடாம சிவலிங்கத்தில் கொண்டு வந்து முண்டு கொடுத்துக்கிறாங்க கம்பியை. ஏன்னா அது என்ன கூப்பிட்றாங்க சிவகோயிலுக்கு முன்னுக்கு தீர்த்த கடையை பாருங்க, சாராய கடை. கோயிலோடைய சாராய கடை இருக்குது. கேட்க சொல்கிறாங்க, தங்கட கல்ச்சரில் சாராயம் குடிச்சா தான் சாமி பக்தியாம். இந்த கடவுள் வந்து சாராய கடவுளாம் அவர் சொல்லிக்கிறார். இதில் வந்து மணி அடித்து போட்டு அவரை தொட்டு. எருமை மாட்டு தயிர் இங்கே ஸ்பெஷல் பாருங்க, என்ன திக்னஸாக இருக்குண்டு, என்ன திக்னஸாக இருக்குன்னு பாருங்க. எருமை மாட்டு தயிர் அது வந்து ஸ்பெஷல். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு நேபாளத்தில், அதுவும் ஒரு அழகான பழைய ஒரு சிட்டிக்குள்ள ரெண்டு அழகான ஒரு பழைய சிட்டி, பழைய காலத்து மன்னர்கள் ஆண்ட ஒரு சிட்டிக்குள்ள வீடியோ செய்கிறேன். என் நண்பர் வந்து சுந்தரம்னு சொல்லி, is my best friend from Nepal. அவர் வந்து எல்லாத்தையுமே கூட்டி சுற்றி காட்டுறார். இது ஒரு இங்கே பாருங்க, அந்த உள்ளுக்குள்ளேயே கோட்டைக்குள்ளே நிற்கிறோம். கோட்டைக்குள்ளேயே பெரிய ஒரு கோயில், பெரிய கோயில் இருக்குது. சிவ வழிபாடு, மெயினாக சிவ வழிபாட்டை தான் இங்கே செய்திருக்கிறோம். நான் மற்றதிலே உங்களை காட்டுறேன். பெரிய பெரிய அரண்மனைக்குரிய உள்ளுக்கு வந்துட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். அப்போ உள்ளுக்கு இருந்து அப்படியே வெளியில் உள்ளதையும் காட்டி கொண்டு போகிறேன். பெரிய நாயெல்லாம் வச்சு பவரோட நிற்கிறாங்க. அந்த உச்சிக்கெல்லாம் ஏறலாம், ஆக்களை பாருங்க, ஏறியெல்லாம் பார்க்கலாம் கோயிலுக்குள்ள. இது வந்து அஞ்சு மாடி கோயில்னு சொல்கிறதாம். அஞ்சு மாடி கோயிலுண்டு. இந்த ஊருண்ட லோக்கல் கடவுள், அதான் எங்கட காவல் தெய்வங்கள் மாதிரி, எங்கட முனியப்பர், மாடாசாமி, அப்படி உள்ள கோயில் சாமிகள் மாதிரி அவைகளுடைய லோக்கல் காட், அதாவது லோக்கல் கடவுள் இருக்கிறதுதான். பாரம்பரியத்தோட வச்சுக்கிறாங்க பாருங்க. அந்த யானை ஜாலி, அது இந்த உயரத்தை பாருங்க, நல்ல உயரமாக இருக்கிறாங்க. பகல் நேரத்தில் இதில் அவ்வளவுக்கு க்ரௌட் இருக்குமா பகல் நேரத்தில். நைட்டில் டோட்டலி டிஃப்ரெண்ட், நைட்டில் டோட்டலி டிஃப்ரெண்ட்டா ஆட்கள் குறைவு. அதெல்லாம் நைட் டைம் வந்தது. பகலில் வந்தால் நெளிஞ்சு நெளிஞ்சு தான் தெரியணுமா. இது ஒரு பெரிய ஒரு கோட்டை. இதை சுற்றி இந்த ஏரியாவில் அந்த அரசர் மாற்ற பரம்பரை, அரசர் மாற்ற பரம்பரையெல்லாம் இதுக்கு இருக்கணும். அவைண்ட வீடுகள்லாம் இருக்குது. மற்ற இந்த பாருங்க, இந்த கட்டிடங்கள் உடைஞ்சு, பழைய காலத்து கட்டிடங்கள் உடைஞ்சு எல்லாம் சரிஞ்சதால அதுக்கெல்லாம் இரும்பு கம்பியெல்லாம் கொடுத்து முட்டு கொடுத்துக்கிறாங்க, சரிஞ்சு விழாம முட்டு கொடுத்தனால. ஏன் அதை முட்டு கொடுத்துக்கிறாங்கன்னா, அந்த பாரம்பரியத்தை காப்பாற்றணுமென்ற காட்டி, திருப்பி உடைச்சு காட்டினா அந்த பாரம்பரியம் போயிடுமென்றதால பாரம்பரியத்தை உடைச்சு கட்டக்கூடாதுன்னு காட்டி வடிவா வச்சுக்கிறாங்க. சுற்றி இந்த ஊருண்ட பாரம்பரியங்களோட சம்மந்தப்பட்டு தான் வச்சுக்கிறாங்க. This place?
Bhaktapur.
Bhaktapur. பொக்டபுள்ன்றதான் இந்த ஊருண்ட பேர். இந்த பொக்டபுள் கிங் அரசனும் அதே மாதிரி காட்மண்டூர் அரசனும் தான் பெரிய அரசன் மறிஞ்ச. இவே ரெண்டு பேரும் தானே முந்தி ஃபைட் பண்ணி கொண்டு வந்தாக்கலாம் என்று சொல்லி ஆள் சொல்கிறார். நல்லா இருக்குது வெதர், நல்லா குளிர், சில்லுன்னு இருக்குது. சில்லுன்ற கேமராக்காரன் நடுங்குறான் குளிர் தான் வந்து. எனக்கு நல்லா இருக்குது.
வாங்க. கொஞ்சம் மேலே பாருங்க, அது அவங்களோட தேர்கள் சக்கரம் எல்லாம் வச்சுக்கிறாங்க. தேரெல்லாம் நான் நினைக்கிறேன். What is this?
Chariot.
There.
There is a festival, chariot festival.
Okay.
Just pull the chariot.
Okay, that name is தேர். அது வந்து தேர். இந்த உங்களோட ஃபெஸ்டிவல் டைமுக்கு தேரெல்லாம் இழுக்குதான். தேர் சில்லுகளை தான் காட்டி வச்சுக்கிறாங்க. When start festival?
Festival it's coming in Baisakh 1st, in Nepali New Year.
Nepali New Year.
Nepali New Year, there is a festival.
5 மாடி மேலுக்கு ஏறி நிற்கிறேன். மேல் வாசல்ல கோயில் பூட்டி இருக்குது, பூட்டு போட்டு பூட்டி இருக்குது. நாங்கள் கோயிலை புனிதமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். அதில் குந்தி வந்து சிகரெட் பத்துறாங்க. எந்த உச்சி அட்டு பாருங்க, பட்டி குத்தணும் இதுக்கு மூச்சு வாங்குதா ஏறி வந்து அந்த மாதிரி இருக்கு பாருங்க. படிக்கிற அப்படியே ரெண்டு பக்கமும் இது வச்சிருக்கு, என்னன்னு சொல்கிறது, ஜாலி. அப்படியே யானை மேலே ஏறி வந்தால் மூச்சு வாங்குது. சூப்பராக இருக்கு. ஆனால் அழகடாப்பா, அப்படி அழகண்டு பாருங்க. அப்படி இருந்து காற்று வாங்க நல்லா இருக்குது. மூச்சும் வாங்குது, காற்றும் வாங்குது, மூச்சும் வாங்குது. சரி, கீழே போவோம், எப்படி கண்டு பார்ப்போம். வந்து நாங்கள் எல்லா இடத்தையும் ஏறி இறங்கி பார்த்து சுற்றி அடித்து கொண்டு போவோம். அப்பாடா, அப்பா போய் ஏறி பார்த்தாச்சு. வாங்க போவோம். அவங்களோட ஃபெஸ்டிவல் நியூ இயருக்கு வந்து செய்கிறதாம்.
Biske Jatra.
Okay.
In Nepali New Year, there is a Biske Jatra, so thousands of people are here just for pulling the chariot.
Pulling the
And they just drink alcohol. In Nepali festival, they are allowed to drink alcohol. Everybody is drunk and they just gamble, they just fight, they just pull the chariot. It's quite crazy.
<laughs> அவங்களோட ஃபெஸ்டிவலுக்கு நல்லா தண்ணி அடித்து போட்டு, சாராவெல்லாம் குடிச்சு போட்டு தேரெல்லாம் இழுக்கிறதா, அதில் அடி போடுவாங்களாம், சண்டை பிடிப்பாங்களாம். ஃபுல்லாக தண்ணி அடித்தா தானே அவங்களோட ஃபெஸ்டிவலை கொண்டாடின ஃபீல் வருமா. But local drink.
Local drink.
Local drink, but apple.
Not apple, it's Chang.
Chang.
Chang. Chang and Jang.
Chang and Jana.
We say in Nepali culture, they say Ela.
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 ஏலான்னு சொல்லி, சேங் ஏலான்னு சொல்லி அவங்களோட ஓன் ப்ராடக்ட்டில் செய்கிறாங்களாம். நான் நினைக்கிறேன் சேம் லைக் கசிப்பு பண்ணிக்கிறேன். கசிப்பு மாதிரி ஒரு ஐட்டம் செய்து அதை குடிச்சு இதில் ரெண்டு ஃபன் எடுத்து குடிச்சு தேர் இழுத்து அப்படி போகிறதாம். பகலில் இவ்விடத்துல சரியான க்ரௌட். பகலில் நீங்கள் இடத்த வந்து நின்று ஒன்றுமே செய்யலாத அவ்வளோ க்ரௌட்டாக இருக்கும். இரவில் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. பட் நல்லா இருக்குது பார்க்க. இரவு ஒரு பார்க்குறது தான் நல்லா இருக்குது. 5 மாடி கோயில் சுற்றி இந்த அரண்மனைக்குரிய வீடுகள்லாம், இந்த வீடுகளை எல்லாம் சுற்றி காட்டையா, அரண்மனையோட சம்மந்தப்பட்ட வீடு. அது ஒரு அந்த அரண்மனை ரெஸ்டாரண்ட். அந்த மேலுக்கு இருந்து சாப்பிட்டு தானே இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. பக்கத்தில் சின்ன சின்ன கடைகள், பட்டி பட்டி கடைகள் எல்லாமே இருக்குது. மற்ற பாதுகாப்புக்கு செக்யூரிட்டிகள் நிற்கணும், தடிகளோட செக்யூரிட்டியும் நிற்கணும் பாதுகாப்புக்கு.
கேமரா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். காரணம் இருட்டுகள் எடுக்கிறபடியா அப்படி இருக்கும். பின்னேரத்தில் வந்து எடுக்கலாம். பின்னேரத்தில் இந்த க்ரௌட் வந்து கூடவா இருக்கும் இடத்துல. இந்த கடவுள் வந்து சாராய கடவுளாம் அவர் சொல்லிக்கிறார். இதில் வந்து மணியை அடித்து போட்டு அவரை தொட்டு கும்பிட்டு போகிறதாம். மற்றது இவரும் வந்து இந்த கடவுளும் வந்து சாராயம் குடிப்பாராம். மற்றது நீங்கள் தண்ணியெல்லாம் அடித்து போட்டு இவரை கும்பிடலாம். அப்போ கட்டிங் குட்டிங் பீப்புள், உங்களுக்கும் ஒரு சிங்கம் இந்த இடத்துல இருக்கிறான். கட்டிங் குட்டிங் அடித்து போட்டு வந்து தொட்டு கும்பிட்டு போகலாம். எங்கட பைரவர் மேட்டுக்கு பார்க்க, சுவாமியை பார்க்க, பைரவர் இல்லை, ஒரு வேறு கடவுள் ஒன்று, கடவுள் ஒன்று வேண்டது. யா, பைரவர் தான். இங்கே பாருங்க, பைரவர் சூலம் வச்சிருக்கு, பைரவர் சூலம் வச்சிருக்கு. மற்றது இந்த பைரவர்கிட்ட வாங்கின நாய், நாய் எல்லாம் உள்ளது. அப்போ பைரவரை இங்கே வந்து பைரவரை வந்து அவங்களோட காவல் தெய்வமாகவும், தண்ணி அடித்து போட்டு கும்பிடக்கூடிய கடவுளாகவும், ஒரு என்ன சொல்கிறது, கூட்டாளி கடவுள், எங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கடவுளாகவும் வச்சுக்கிறாங்க. அப்போ வந்து மணி இங்கே பாருங்க, மணியை இதில் வந்து அடிக்க வேண்டிய மணியை இப்படி இருக்கா, இப்படி எடுத்து இப்படி அடித்து போட்டு நீங்கள் தொட்டு கும்பிட்டு போகலாம். பைரவருக்குரிய இடம். கட்டிங் குட்டிங் பீப்புள் நேபாளி வந்தால் உங்களோட சாமியை வந்து தொட்டு கும்பிட்டு போயிருங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. இந்த சின்ன டோரால் உள்ளுக்கு போகலாமா? உள்ளுக்கு போனால் உள்ளுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டம் இருக்காம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். ஓ, உள்ளுக்கு வந்தால் இது ஒரு உள்ளுக்கு ஒரு குடியிருப்புடாப்பா. உள்ளுக்கு ஒரு, this is well. Yeah, எடுக்கிறியா? ஆ, ஓ, இது ஒரு கிணறு. உள்ள கிணறு கப்பி இல்லை. அந்த அக்கா தண்ணி அள்ளுறா. இதெல்லாம் உள்ளுக்கு வந்தால் வீடு. இங்க பாருங்க, கதவுகளோட உயரங்களை பாருங்க. கதவுகள் இதெல்லாம் வீடு தானே? கதவுகளோட உயரத்தை பாருங்க. ஃபுல்லாக மர வேலைப்பாடு, ஃபுல்லாக மர வேலைப்பாடு. சூப்பராக இருக்குது. இங்கே தண்ணி அடிதான் அப்படியே பாருங்க. கட்டிங் குட்டிங் நடக்குது.
During the festival, there is no any places to stand over.
இந்த ரெண்டு பக்கத்து பள்ளத்தால என்னன்னா அந்த தேர் இழுத்துட்டு வாரதாம். தேர் போகிறது இந்த ரோவம் இதான் பாதையாம். அந்த நேரம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டு இதண்டு வாங்கலாம். இந்த கம்பியெல்லாம் எடுத்து போட்டு. ரெண்டாவது, அவங்களோட தேர் திருவிழாக்கு என்னவும் சாப்பிடலாமா, ஆடு சாப்பிடலாமா, மாடு சாப்பிடலாமா, என்ன இறைச்சி, மீட், ஃபிஷ் எல்லாமே சாப்பிட்டு கும்பிடலாமா. என்ன இப்படி சாமிடாப்பா, எங்கட சாமி தான். விரதத்தை பிடி, வாழை இலையை பிடி, மச்சம் சாப்பிடாத, அது சாப்பிடாது, தண்ணி அடிக்கலாம், இறைச்சி சாப்பிடலாம், மீன் சாப்பிடலாம், எல்லாம் சாப்பிட்டு சாமியை கும்பிடலாமா. மனம் சுத்தமாக இருந்தால் சரியா. Can eat everything, brother, meat, fish, everything. எப்படி சாமி, நான் மதம் மாற போகிறேன், பேசாம இங்கே மாற போகிறேன்.
You can see the small door again.
You know my culture, any festival time you can't eat any meat.
Yeah, I know.
Only vegetable.
In our Hindu culture also we do same, but in Newari culture it's quite different.
Total different.
It's quite different. They offer meat to the god. They offer alcohol to the god.
Okay.
So it's
very, very nice, man.
But these houses, I like it. But small, small houses.
Imagine how speed the chariot will come, okay?
Okay.
So they will just pull from both sides.
Yeah, how possible that one also pull?
Yeah.
People.
Yeah.
Sure?
Yeah, both up and down.
Up and down. ஓ அம்மா. இந்த புட்டி ஏத்தம் இறக்கம் எல்லாம் தேரை ஆக்கள் தான் இழுக்கிறதாம். நல்லா சாராயத்தை போட்டு இழுக்கிறதாம். சாராயம் குடிச்சு இறைச்சியை சாப்பிட்டு மீனை சாப்பிட்டு இழுக்கிறதாம். இறைச்சி மீன் எல்லாமே சாமிக்கு படைக்கிறதாம். அதான் இந்த நேபாளி culture. Very.
Every year, one or two people die due to the festival.
Every day, every
Every year, one or two people die.
Why? But
Due to crowd.
Crowd. அந்த தேர் திருவிழா நேரமாம் குறைஞ்சது ரெண்டு அல்லது மூன்று பேரோ இல்லை ஒண்டோ சாவாங்களாம். இதுக்கு நசிஞ்சு, இந்த தேர் திருவிழாக்கு ஆக்கள் நசிஞ்சு சாகிறதாம். அப்புறம் கிணறுகளை பாருங்க. What is this? This is well? Water well? Yeah. கிணறு. சின்ன கிணறு. சூப்பராக இருக்குது. தெரியுதா? தண்ணி தெரியுது. சூப்பர். இந்த கிணறு. இந்த கட்டிடங்களை பாருங்க, பழைய காலத்து கட்டிடங்கள்லாம் ஃபுல்லாக. கதவுகள் எல்லாமே நல்ல சிற்ப வேலைப்பாடுகளோட கட்டியிருக்கிறாங்க. பகலில் இதுக்குள்ள வரையல அவ்வளவுக்கு பகலில் க்ரௌட்டாக இருக்கும். செம்ம க்ரௌட். எத்தனை அடி வரும்? 100 அடி? 100 அடி வருமா? இதானா கொஞ்சம் இந்த கொடிமரமாம். திருவிழாக்கு இந்த கொடிமரத்தமா உயர்த்துறதாம். உயர்த்தி, மேலே உயர்த்தி கயிறு கட்டி மேலே கொடி கட்டுறதாம். கிட்டத்தட்ட 100 அடி வரை நீளம். தனி ஒரு மரம் 100 அடி, ரெண்டு மரம் வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இதை நிமித்தி இந்த மரம் கயிறு அறுந்து விழுந்து கூட ஆக்கள் செத்துருக்காம். வித்தியாசமாக தான் இருக்குது. என்ன, அவங்களோட கல்ச்சர் தான் பிடிச்சிருக்கு. கட்டிங் குட்டிங் ஈட்டிங் ப்ராப்ளம் இல்லை. மீட்டும் சாப்பிடலாம், இறைச்சியும் சாப்பிடலாம், எல்லாம் சாப்பிடலாம். திருவிழாவை சாமியை மன சுத்தத்தோட கும்பிட்டா சரி. தமிழாக்கள் நீங்களும் தான் இருக்கிறீங்களே, மச்சம் சாப்பிட்டு கோயிலுக்கு போகக்கூடாது, இறைச்சி சாப்பிட்டு கோயிலுக்கு போகக்கூடாது, மீன் சாப்பிட்டு கோயிலுக்கு போகக்கூடாது. என்ன வாழ்க்கையா? நேபாளிய மாதிரி இருக்கணும். வாங்க போய் பார்ப்போம் வாங்க. அந்த மரத்தை அடியை கொண்டு வந்து இதுக்கு விடுவாங்களாம் தொங்கலுக்குள்ள. இது கிடங்கா இருக்குல்ல, உளுந்து உளுந்து கிடங்கா இருக்குது. இதில் விட்டுட்டு அப்படியே கயித்தை பிடிச்சி தானே நிமித்துறதாம். நிமித்தி கயிறுல அறுந்தா அப்படி இந்த பக்கம் விழுந்துருமாம். அதே போட்டியாக ஆக்கள் இழுபட்டு தானே நின்றதாம். கொடிமரம் உயர்த்துற இடம். அது இரவில் வந்து பார்க்க இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அந்த பெரிய அந்த 100 அடி மரம் தான், அந்த மரத்தை காட்டையா? அந்த மரத்தின் அடியை இஞ்சா குத்தி தான் நிமித்துறது. இஞ்சா குத்தி தான் நிமித்துறது. பார்த்தீங்கண்ணே, சுந்தர் கொண்டு வந்து காட்டுறபடியா, அதாவது லோக்கல், அவர் இங்கே லோக்கல் தான். அவர்கிட்ட வைஃப்ன்ற ஊர், இவர்கிட்ட வைஃப்ன்ற ஊர் இதுதான். அதால் ஃபஸ்ட் இடமா வந்து கல்யாணம் காட்டின இடத்த காட்டிக்கிறார். அதில் மனுஷின்ற ஊரை காட்டி அதுக்கப்புறம் மற்ற இடத்த காட்டணும் இல்லைங்க. சிவலிங்கம் உண்டு. செருப்போட, செருப்பு கட்டுறா, செருப்பு கட்டி போடக்கூடாது. இதில் பக்கத்துல வாங்க சிவலிங்கமாம். இந்த சிவலிங்கத்தை வச்சு குங்குமம் மணி இருக்குது, அடித்து போட்டு கும்பிடட்டாமாம். பார்த்தீங்களா சிவலிங்கத்தை?
இந்த ஊருக்குள்ளேயே இயற்கையாக வந்த சிவலிங்கமா. சம்பவத்தை பாருங்க. இது சிவன் கோயில் ஒன்று, சிவா டெம்பிள், சிவன் கோயில். முன்னுக்கு நந்தி வச்சிருக்கு. இது நந்தி, நந்தி, அவங்களும் நந்தி நாங்கள் கூப்பிட்றாங்க. சிவன் கோயிலுக்கு முன்னுக்கு தீர்த்த கடையை பாருங்க, சாராய கடை. கோயிலோடைய சாராய கடை இருக்குது. கேட்க சொல்கிறாங்க, தங்கட கல்ச்சரில் சாராயம் குடிச்சா தான் சாமி பக்தியாம். அவ அது அந்த நேரம் அஞ்சு மாடி கோயில்னு சொன்னேனே, இதுதான் அந்த அஞ்சு மாடி கோயில். பாருங்க, அஞ்சு மாடி கோயிலோட இஞ்சால சாராய கடை, இதில் பக்கத்தில் சிவலிங்கத்தின் வச்சுக்கணும் சிவா. அவ கேட்டதுக்கு அவன் சொல்கிறான், இங்கே குடிச்சு வெறிச்சு இறைச்சி படைச்சு தானாம் தங்கட திருவிழா நடக்குமாம். என்ன சந்தோஷமான சாமியப்பா! என்னடா பாருங்கடா, நேபாளத்தில் வந்து எங்கட சாமி சிவபெருமானுக்கு. நான் நினைக்கிறேன் கண்ணப்ப நாயனார் இங்கே பிறந்துட்டு நினைக்கிறேன். ஏனண்டா அவங்களோட திருவிழா முழுக்களுக்கும் இறைச்சியும் சாராயமும் தானாம் மெயின். அப்போ மனம் சுத்தமாக இருந்தால் சரியா. மற்ற பாருங்க, உள்ள எல்லாமே கோயில் எல்லாம் இதுக்குள்ள எல்லாம் கோயில், மணி திருவிழா அப்படி தான் இருக்குது முழுக்க. கோயில் வாசலோடைய சாராய கடையை வச்சுக்கிறாங்க. அதுதான் எனக்கு பெரிய சிரிப்பாக இருக்குது. கேட்க சொல்கிறாங்க, திருவிழா நேரம் இதில் வாங்கி குடிக்கிறதாம். இந்த கோயிலுக்கு பேர் குமாரி டெம்பிளாம். என் ஃப்ரெண்டுக்கு வந்து இங்கே தான் கல்யாணம் நடந்தது, இவருக்கு வெட்டிங் நடந்தது இவர் இங்கே தானாம். சுந்தருக்கு இந்த கோயிலில் வச்சு தானே மேரி பண்ணிக்கிறார் குமாரி டெம்பிளில். What is this? Stone? ஓ, இது அந்த டெம்பிள்ட அரிசியெல்லாம் போட்டு. நீங்கள் கேட்பீங்களா, என்னடா செருப்பு நிற்கிறாண்டு. இங்கே அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இங்கே செருப்பெல்லாம் நீங்கள் போட்டு கொண்டு திரியலாம். இந்த கோயிலில் அந்த அங்கேயும் சிவலிங்கம் மாதிரி தான் கல் எழுத பழைய காலத்து நடுகல் முறையில், நடுகல் முறை இதான் இருக்குது. கல் வச்சு கும்பிட்டுருக்கிறோம். அவருக்கு இங்கே தானே கல்யாணம் தான். இங்கே பாருங்க, இந்த மேலுக்கு ஏறி வந்தா அடுத்த ஒரு சிவலிங்கம். முன்னுக்கு நந்தி வச்சு சிவலிங்கம். நீங்களே எல்லாம் பூசை செய்து தொட்டுக்கிட்டு கும்பிடலாம். இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. என்ன பம்பலாண்டா, பக்கத்தில் உள்ள வீடு இடிஞ்சு விழுந்துடாம சிவலிங்கத்தில் கொண்டு வந்து முண்டு கொடுத்துக்கிறாங்க கம்பியை. என்ன சிவலிங்கத்தில் முண்டு கொடுத்துக்கிறாங்க, அந்த வீடு இடிஞ்சு விழாம. அப்போ இப்போ ஆக மொத்தத்தில் இந்த வீட்டை சிவலிங்கம் தான் காப்பாற்றுறார். எப்படி ஊருண்டு பார்த்தீங்களா? சூப்பர் ஊர் ஐயா. வாங்க, கீழே போய் பார்ப்போம் மிச்சத்தையும். இது அந்த அரண்மனைக்குள்ள வந்த உடனே இருக்குது. என்னென்னு சொன்னால், 55 ஜன்னல் கொண்ட ஒரு கோலாம். அது வந்து மியூசியமாக வச்சுக்கணும். மியூசியத்தில் வந்து மிலிட்ரி போசஸை விட்டு டிரைவரோட மிலிட்ரி போசஸ் நிற்கிறார். அது வந்து தொட்டு கும்பிட்டு போகலாம். உள்ளுக்கு போகிற எல்லாம் விட்டு இல்லை, தொட்டு கும்பிடலாம். அப்படி அங்கே பாருங்க, ஒரு பெரிய ஒரு மணி ஒன்று இருக்குது. இந்த உள்ளுக்கு ஏதோ இந்த மணி அடித்தா இதுக்கு ஏதோ பிரச்சனை அர்த்தமா. பக்கம் இந்த பிளேஸுக்கு எல்லாரும் வரணுமா? அந்த ஏரியாவில் நிற்கிற எல்லாரும் இந்த பிளேஸுக்கு வரணுமா?
பழைய அந்த காலத்து அரசருடைய இது. இங்கே பாருங்க, நாகப்பாம்புன்ற இதெல்லாம் வச்சு மேலுக்கு சிலை இருக்குது. அப்படி இங்கே வாங்க. கம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மணி, ஒரு அரசன் கோயில். <clears throat> என்ன கோயில், அரண்மனை எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதுதான் சிரிப்பு. இங்கே இது அந்த நான் சொன்ன கோல், மிலிட்ரி ஃபோர்ஸஸ், அவர் பாதுகாப்பு நிற்கிறார். இந்த டிசைனை பாருங்கள், மேலுக்குள்ள டிசைன் அப்படி இருக்குண்டு. ஆர்ட் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வாங்க, இதிலே ஒரு மணி இருக்குது. இதே மணி நாங்கள் கையால் அடிக்கக்கூடிய மணி. மணியெல்லாம் நாங்களே தொட்டு பார்க்கலாம்டாப்பா. என்ன ஸ்ட்ராங்குன்னு பாருங்க. பெரிய ஒரு வெண்கலத்து மணி, கணீர்னு இருக்கு. இங்கே வாசலில் பெரிய ஜாலி, அங்கே ஒரு கோயில். என்ன சிவபெருமானைத்தான் மெயினாக கும்பிடினம். Most of the people சிவனைத்தான் கும்பிடினம். சிவனைத்தான் மெயின் கடவுளாக கும்பிடினம். நல்லா இருக்கு. அப்படியே இங்கே வாங்க, ஜாலின்ற பருப்பத்தை பாருங்க. நேஷனல் ஆர்ட் மியூசியம் அண்டு போட்டு நேம் வந்து பக்டாபூர். பக்டாபூர், பக்டாபூர். சிட்டின்ற பேர் வந்து பக்டாபூர். காட்மண்டூருக்கு அடுத்த சிட்டி. காட்மண்டூர்ல ஒரு அரசன், பக்டாபூரில் ஒரு கிங். காட்மண்டூர் சிட்டிக்கு ஒரு அரசன், அதே மாதிரி இந்த சிட்டிக்கு ஒரு அரசன். இதுக்கு பேர் பக்டாபூர், அதுக்கு பேர் காட்மண்டூர். நாங்கள் காட்மண்டூரில் இருந்தான் பக்டாபூருக்கு வந்த நாங்கள். அப்படியே வாங்க, முன் வாசலில் அதில் பார்த்தீங்கன்னா வாசலில் ஒரு சிவலிங்கத்தை முன் வாசல்லையே வச்சு அதை கும்பிட்ற மாதிரி செஞ்சிருக்கணும். மற்றது எல்லா இடமே கோயில்கள் தான், கூட கோயிலாக தான் இருக்கு உள்ளுக்கு. இதெல்லாம் இந்த வாசலை பாருங்க, எல்லாமே சாமி சுவாமின்னு சொல்லி எல்லாம் வச்சிருக்கு. இங்கேயும் மிலிட்ரி பாதுகாப்பனாக நிற்கிறார். அவர் பழைய மாடல், இந்தியன் பழைய மாடல் SLR ரைஃபிளோட நிற்கிறார் பாருங்க. பார்த்தது இந்த rifle name is SLR. SLR ரைஃபிளோட நிற்கிறார். அந்த பழைய அந்த காலத்து இந்தியன் ஆர்மி இலங்கையை கொண்டு வந்த ரைஃபிளை தான் இப்போ இவங்க இங்கே பாவிக்கிறாங்க, SLR. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வெளியால் போக போகிறேன். முதல் எடுத்த வீடியோ கொஞ்சம் எடுத்தேன். நான் பார்த்து நான் பெருசாக தெளிவில்லை என்ன அப்படியா தான் அந்த வீடியோவை, இதன் ரெக்கார்ட் போகுதா? அப்படியே இந்த வாசல், இந்த அரண்மனைக்குள்ள வார வாசலுக்கு நிற்கிறேன். இந்த வாசலுக்குள்ளேயே ஒரு சிவலிங்கம், அதை தான் வடிவாக காட்டுறோம் பாருங்க. இங்கே பாருங்க சிவலிங்கத்தை, அந்த மேலுக்கு தண்ணி எல்லாம் விட்டு உள்ளுக்கு விடுற மாதிரி சிவலிங்கம் இருக்குது. ஃபுல்லாகவே கருங்கல் வேலைப்பாடு, அங்கால கோயில்.
இங்கால பாருங்க, அவங்களோட ஸ்கூல் ஒன்று இருக்குது. What is school? That museum?
No, it's school.
Just normal school.
It's school still.
ஆ, பள்ளிக்கூடமா? அது நார்மல் பள்ளிக்கூடமாக இயங்குது. நார்மல் பள்ளிக்கூடம். இங்கே உள்ள பிள்ளைகளுக்கு. மற்றது வீடெல்லாம் சின்ன சின்ன வீடு. ஒரு வீட்டில் அஞ்சு பேர், ஆறு பேர், ஏழு பேர் இருக்கிறாங்க. வீடுகளை பார்த்தா அவ்வளோ மண்டையாக போகுது. அங்கே ஒரு அந்த நாங்கள் போன இடத்துல ஒரு அக்கா, வேறு சொந்தக்கார அக்கா சொல்லிக்கிறா, தங்களோட வீட்டில் கூப்பிட்டு இந்த லோக்கல் ஃபுட்ஸ் சமைச்சு தரேன்னு சொல்லிக்கிறா. அதையும் நாங்கள் ஒரு ட்ரை பண்ணுவோம். One day I can come and try that local food, yeah? Yes, சொல்லிட்டேன். லோக்கல் ஃபுட் ட்ரை பண்ணுறக்காண்டி வந்து ட்ரை பண்ண போகிறோம். சில பேர் எங்களோட மொழி வித்தியாசப்பட எல்லாம் பார்க்குறாங்க. நேபாளி லாங்குவேஜை கதைக்காமல் தமிழில் கதைக்க அப்படியே போகிறவன் வாரவன்லாம் உத்து பார்க்குறான். Something different language, somebody looking for something wrong. Okay, வாங்க அங்கால போவோம். ஏ, இதில் பாருங்க, இது வந்து இந்த வீட்டின் காவல் தெய்வமா. இது பாருங்க, தெரியுதா? இது எல்லா வீடுகளுக்கு முன்னுக்கும் இப்படி ஒன்று வச்சுருக்காங்க. எல்லா வீடுகளுக்கு முன்னுக்கும் எப்படி தான் நடந்து போனாலும் அதை உழக்காமல் போகணும். அதான் சொல்கிறாங்க, அதை உழக்கி காலால் உழக்கி விடான்னு சொல்லி இங்கே உள்ள இந்த இதுக்குள்ள எல்லா வீடுகளுக்குள்ளேயும் இப்படி ஒரு இது வச்சுருக்காங்க வீட்டு வாசலில். அதை வந்து உழக்கக்கூடாதான். இவ்வளோ க்ரௌட்டாக இருந்தாலும் அதில் மட்டும் காலை மிதிச்சிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நேபாளத்துக்கு வந்தோடனே எருமை மாட்டு தயிர் இங்கே ஸ்பெஷல். பாருங்க, என்ன திக்னஸாக இருக்குண்டு, என்ன திக்னஸாக இருக்குன்னு பாருங்க. எருமை மாட்டு தயிர் அது வந்து ஸ்பெஷல். அதால் அவர் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு வாங்கி தந்துக்கிறார், சுந்தரம்னு சொல்லி அவர் எனக்கு வாங்கி தந்துக்கிறார். அதை ட்ரை பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ கட்டி மாதிரி இருக்குது. எருமை மாட்டு தயிர் இங்கே ஸ்பெஷலாக. வாராக்கள் நேபாளத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு சின்ன சிட்டிகளை வந்து சாப்பிட்றேன். கன பேருக்கு வயித்தெரிச்சல் ஆகும். என்னடா லண்டனில் இருந்தான் தின்றான்னு பார்த்தா வேறு நாடுகளில் போய் சாப்பிட்றான்ட்டு. என்னதை இருக்கிற வாழ்க்கையை மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாமல் நல்லதை செய்து நல்ல எண்ணங்களோட நாலு ஊரை சுற்றி பார்த்து ஏதோ நல்லதாக செய்வோம். வேறு என்ன, வாங்க அடுத்த போய் அங்கே பார்ப்போம். டே 1க்கான வீடியோ ஃபுல்லாக எடுத்தாச்சு. மற்றதெல்லாம் மற்ற நாளில் போடுறேன், எடுக்கிறேன். வேறு என்ன, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கோட்டை, அரண்மனை, சிவன் கோயில், அஞ்சு மாடி கோயில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. வெளிக்கிட போகிறோம், முடிக்கிறேன். Keddije Kili இதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.